வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பயணங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பயணன்றது நம்ம எதில் வேணால் போகலாம். ஒரு பேருந்துலேயோ ஒரு பஸ்லேயோ இல்லை ஒரு ட்ரெயினில் அந்த மாதிரி போகலாம். ஆனால் இந்த பயணங்கள் வந்து சின்ன கொஞ்சம் தூரமாக இருக்கலாம், இல்லை நிறைய தூரமாக இருக்கலாம். ஆனால் இந்த பயணங்களை வந்து வர மனிதர்களை கவனித்தோம் அப்படின்னா, உடன் வர மனிதர்கள், அது குறிப்பாக இந்த பெண்களை கவனிச்சோன்னா அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அதை எப்படி அவங்க கடந்து வராங்க, அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, அது நம்மளை எப்படி ட்ரைவ் பண்ணும், அதாவது எந்த ஒரு எனர்ஜியை ஒரு உத்வேகத்தை நமக்கு கொடுக்குன்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக கவனிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 காய்கறி விற்கிற அக்காங்க வராங்க. அவங்க வந்து அவங்க ஊருக்கு போயிட்டு வந்ததை, அங்கே நடந்ததை, இங்கே சுற்றி நடந்ததை, இந்த மாதிரி பேசிட்டு வராங்க. அப்புறம் அவங்க காய்கறி வாங்குறத பற்றி பேசிக்கிறாங்க. நீ அவரைக்காய் ஒரு கிலோ எவ்வளோன்னு எடுத்த? 20 ரூபா எடுத்தேன். நீ எவ்வளோ எடுத்த? 25. அவங்களுக்குள்ள போட்டி இருக்கலாம், ஆனால் ஒரு பொறாமை இல்லை. நீ அங்கேயே வந்து அவங்கக்கிட்டேயே வந்து காய் நல்லா தான் இருந்துச்சு, நீ வாங்கியிருந்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கியிருந்துருக்கலாம். ஆனால் அவன் சேர்த்து வச்சு கணக்கு எழுதிடுவான், எடுத்துகிட்டு போன்னு சொல்லிடுவாங்க அந்த கடைக்காரரு. ஆனால் அதுக்கப்புறம் சேர்த்து கணக்கு எழுதிடுவார். அதுக்கு பயந்துட்டு தான் நான் வாங்கலை, ஏற்கனவே வாங்கின காயே விற்கல. உங்கள் ஊரில் சாமி கும்பிட்றாங்க, ஏன் நீ போகலாம்லன்னு, வாங்கின காயே விற்கல, காயை விற்கிற வேலையை முதல்ல பார்ப்போம். இது போல் அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொறாமை இல்லை, ஆனால் போட்டி இருக்குது. 3 பேருமே காய் விற்கிற தொழிலை தான் பண்ணுறாங்க. 3 பேருமே ஒரு இடத்துல இருந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க, ஒரே ஊராக தான் இருக்காங்க. ஆனால் இல்லை பக்கத்து பக்கத்துலேயே ஊராகவும் இருக்காங்க. ஆனால் அவங்க அதை பேசிக்கிறாங்க. முத நாள் வந்து கோவிலில் ஏதோ சாமி கும்பிட்றாங்க, அதுக்கு கெடா வெட்டினாங்க, பங்கு கறி கொடுத்தாங்க. அதை கூட நான் வேணாம்னு சொல்லிட்டேன், இங்கே தான் சாப்பிட்றது இல்லையே, என் தம்பி வீட்டில் தான் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. மறுநாள் காலையில் இட்லியும் அதுவும் தான் கொடுத்தாங்க. அதை சொல்கிறது, அதில் அவங்க பேசிக்கிறது, அதில் இருக்கிற ஒரு வெள்ளந்தியான விஷயம், ஒரு பாசம், ஒரு சின்ன ஒரு விசாரிப்புகளுக்காக தான் நான் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் மனுஷங்க தேடுறாங்க. யோசிச்சு பாருங்க, மூட்டை தூக்கி தூக்கி முதுகே ஒடிஞ்சு போச்சு, வீட்டு வேலையே செய்ய முடியல, கையெல்லாம் விட்டு போகுது. இந்த மாதிரி அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா ஆதங்கத்தையும் ஏதோ ஒரு இடத்துல பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு விசாரிப்பாக இருக்குது. அந்த நாளை அவங்களுக்கு கடத்துறதுக்கு அது உதவியாக இருக்குது. அதே தான் நமக்கும், நம்மளோட உடன் பயணிக்கிற இந்த சக பயணிகள், அதுவும் குறிப்பாக பெண்கள், அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டங்களை தான் சந்திக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் அந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக தான் ஆக்கிக்கிறாங்க. அதே போல தான் இந்த சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி கடைகளில் வேலை செய்கிற எத்தனை எத்தனை பெண்கள் வந்து எவ்வளோ அவங்கள வந்து படுத்தி எடுத்துறாங்க. ஒரு ஃபோன் பேச முடியாமல், ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஃபோனை ஒளிச்சு வச்சு பேசுகிறதோ இல்லை கீழே வச்சு பேசுகிறதோ, ஆனால் கிளம்பி வரும்போது ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தான் வீட்டுக்கு கிளம்புறாங்க கடையை விட்டு. ஒரு வாடிக்கையாளர்கிட்ட ஒருத்தவங்க அந்த பொண்ணு கேட்குறாங்க, கையில் போட்டிருக்க இந்த ரிங் எவ்வளோ, இந்த மோதிரம் எவ்வளோ, ஒரு கால் பவுன் வருமா அக்கா? நான் இப்போதாக்கா ஒரு சீட்டு போட்டுட்ருக்கேன், இன்னும் ஒரு 10 மாதம் வாங்கினா ஆச்சுன்னா வேணா அந்த மோதிரம் வாங்கலாம். ஆனால் அதுக்கு கூட எங்கள் வீட்டில் விடுவாங்களான்னு தெரியல. ஒரு 4000மோ ஒரு 4500 ரூபாயோ தான் ஒரு வருமானமாக இருக்குது. அதாவது 8 மணி நேரம் இல்லை எத்தனை மணி அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இருந்தால் தான். ஆனால் அவங்களுமே அந்த வாழ்க்கையை சுவாரஸ்யமாக தான் மாற்றிக்கிறாங்க. சாயந்தரம் வரும்போது ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு பூ வச்சுக்கிட்டு ஒரு அவங்களுக்குள்ள நடந்ததை பேசிக்கிட்டு அந்த மாதிரி. அதே மாதிரி நைட்டு வேலைக்கு மில்லுக்கு வேலைக்கு போகிறவங்களும் அவங்க கொண்டு போகிற சாப்பாடு, அவங்க பேசிக்கிற விதம், அங்கே அவங்க எவ்வளவோ பின்னாடி அவங்களுக்குள்ள வலி, வேதனை, எரிச்சல், வெறுப்பு, கோபம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அந்த வாழ்க்கையை அவங்க சுவாரஸ்யமாக மாற்றிக்கிறாங்க கூட இருக்கவங்களோட பேசிக்கிறதுல மூலமாக. அதே போல தான் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து வேலைக்கு போயிட்டு வர, அதாவது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேடிஸ் எல்லாம் வராங்க. அவங்க அவங்கவுங்க ஆஃபீஸ்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ இல்லை அவங்க வேலை செய்கிற இடத்துலையோ நடந்ததெல்லாம் பேசிக்கிறாங்க. அதை சுற்றி இருக்கவங்களுக்கு சிரிப்பு வரலாம், எரிச்சல் வரலாம், என்ன வேணால் வரலாம். ஆனால் அவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்கேயே ஷேர் பண்ணிட்டு போகிறதுனால ஒரு மேலதிகாரி வந்து என்னை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்குரிய டிக்னிட்டியை கொடுக்காம நடத்துனாங்க அப்படின்றத அந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. வேற வழி இல்லை. அது உங்களுக்கு ஒரு வடிகாலாக இருக்குது. அதை கேட்க வீட்டில் யாரும் இல்லை, அதை சொல்கிற அளவுக்கு வீட்டில் இவங்களுக்கு நேரமும் இல்லை. அதுவும் ஒரு ரீசன்ஸு. ஸோ அப்பப்போ அவங்க அதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வாழ்க்கை. அந்தந்த நைட்டு முடிச்சுட்டு அடுத்தடுத்த நாள் ஓடணும். அதே மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அடிச்சிட்டாங்கன்னு ஒரு பையனை கூட்டிக்கிட்டு ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணுக்கிட்ட கூட அந்த பஸ்ஸில் கூட போகிறவங்க என்ன கண்ணு காதில் ஏன் தோடு கூட போடாமல் வர என்ன மொத்த கதையும் கேட்டுட்டு இப்படி ஒரு ஆறுதலாக ஒரு வழியை சொல்கிறாங்க. இப்படி இப்படி நடந்துக்கோ, இப்படி இப்படி இரு, பொறுப்பாக இரு, பையனை நல்லபடியாக பார்த்துக்கோ, சேர்த்து வச்சுக்கோ, அந்த மாதிரி. அதாவது அந்த அட்வைஸ்னால தான் அவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த உங்கள் பிரச்சனை தீர போகிறது இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது, ஒரு ஏதோ ஒரு இது கிடைக்குது, சரி நம்ம ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கிடைக்குது. அந்த மாதிரியான நம்பிக்கையை தரவங்களாம் நம்ம இருக்கணும். நம்மளுமே கவனிக்கணும் நம்மளை சுற்றி இருக்கவங்களாம். இந்த காலேஜுக்கு போயிட்டு வர பொண்ணுங்கள்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம், ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி போகிறதுக்கு ஒரு பயம், அந்த பஸ் இருக்குமா இல்லாத தெரியாது. வீட்டுக்கு போகிற ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அப்போ தான் எல்லை இல்லாத ஒரு வானத்தை பார்க்குறாங்க. அங்கே அவங்களுக்கு வந்து சுதந்திரம் விரிஞ்சு கிடக்குது. ஸோ அவங்க பேசிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட டேஸில் நம்ம பார்க்குற மாதிரியோ இல்லை நமக்கும் அதுலேருந்து ஒரு ரெஃப்ரெஷிங் கிடைக்கும். ஸோ பயணங்களின் போது வந்து இந்த சக பயணிகளை நம்ம கவனிக்கணும். அது நமக்கு உண்மையாலுமே ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையோட புரிதலை உண்டு பண்ணும். அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாட்டிங்க ஒரு செம்பு அண்டா வாங்கிட்டு போகிறாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க. அவங்க அதுக்கு சொல்கிறாங்க, எங்கள் சித்தி அவங்களுக்கு ஏதோ ஒரு ரிலேட்டிவ் இறந்துட்டாங்க, அதனால எங்கள் ஐயா வாங்கி தராங்க, பேர் கிடக்கட்டுமே. அவ்வளோ பெரிய செம்பு பாத்திரத்தை ஒரு 5000 ரூபா 5500 ரூபா போட்டு அவ்வளோ பெரிய ஒரு செம்பு பாத்திரத்தை வீட்டில் அவங்க ரெகுலராக யூஸ் பண்ண போகிறது இல்லை. ஆனால் அந்த வயசில் அவங்களுக்கே ஒரு 60 ப்ளஸ்க்கு மேலே இருக்கும். அவங்க அப்பா வாங்கி தராரு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெருமை தானே. அதை கேட்குற எல்லாருக்கும் வந்து அந்த பஸ்ஸில் இருக்க எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தோஷம், இல்லை இப்பயும் பாருங்க வாங்கி தராங்கன்ற ஒரு இது, ஒரு பழக்க வழக்கம், இந்த மாதிரி எல்லாமும் தோணுது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு கிளம்பி ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு ஸ்கூலுக்கு ஒரு 4வது படிக்கிற பொண்ணு பஸ்ஸில் தனியாக போகுது. ஒரு 6:30 மணிக்கு நான் பஸ்ஸில் ஏறுறேன். ஒரு கேந்திர வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் நம்பி விடுறாங்க. அவங்க பேரண்ட்ஸை நம்ம குறை சொல்கிறத விட அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க எப்படி போகணும் என்ன அந்த குழந்தையும் தைரியமாக போகுது. இது போல் வந்து நம்மளோட பயணங்களில் வந்து நமக்கு நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை சுற்றி நமக்கு கிடைக்கும். நம்ம பிரச்சனையை நம்ம மறந்துடலாம், இல்லை நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கலாம், இல்லை நம்ம வாழ்க்கையை நம்ம கடந்து போகிறதுக்கான ஒரு உத்வேகத்தையும் ஒரு எனர்ஜியும் ஒரு தைரியத்தையும் அது நமக்கு தரலாம். அது நம்ம எதில் போனாலும் சரி, பயணங்களின் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம கவனிக்கணும். அதுவும் குறிப்பாக பெண்கள், அவங்களோட அந்த வாழ்க்கையை அவங்க கொண்டு போகிற விதம் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதா இருக்கும்.